Welcome to Yaavarum Keleer. நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். தேர்தல் முடிவுகள் பரபரன்னு வந்துக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரைய 40ல் Tamilnadu ப்ளஸ் பாண்டிச்சேரி சேர்த்து 40ல் 39 தொகுதிகள் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கு. ஸோ நம்மவர் Kamalhaasan சப்போர்ட் பண்ண, நம்மவர் Kamalhaasan பிரச்சாரம் செய்த அத்தனை கேண்டிடேட்ஸும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. இந்தியா கூட்டணி இந்த முறை ரொம்ப டஃப் ஃபைட்டை கொடுத்துருக்காங்க இந்திய லெவலில். அதுவும் உத்தரப்பிரதேஷ்லாம் பயங்கரமான வின்னு. அந்த மாதிரி நிறையா மாநிலங்களில் மாறி இருக்கு. அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் வந்து மம்தா பானர்ஜி சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பிஜேபி 400 சீட்டு ஜெயிக்கும், 350 சீட் ஜெயிக்கும், 370 சீட் ஜெயிக்கும் அப்படின்லாம் எக்ஸிட் போல்லலாம் சொன்னாங்க. கருத்து கணிப்பு சொன்னது கூட பரவாயில்ல, எக்ஸிட் போலில் சொன்னதே தப்பாக வந்து இப்போ பிஜேபி வந்து 236 தான் வந்திருக்காங்க. 272வே வரல. 272 வந்தால் தான் தனி மெஜாரிட்டி. பிஜேபியால் தனி மெஜாரிட்டியே வர முடியாத ஒரு நிலைமை. இப்போ வந்து அவங்க இவரோட Chandrababu naidu வோட உதவி, Nitish kumar ஓட உதவியோட தான் கூட்டணி அரசாங்கம் அமைக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஸோ இது ஒரு நல்ல விஷயந்தான் ஜனநாயகத்துக்கு. யாருமே வந்து ஒரு சர்வாதிகாரியாக ஒரு முழு பலத்தோட வச்சுக்கிட்டு மிருகபல மெஜாரிட்டி வச்சுக்கிட்டு நினச்சதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை மாறி, ஒருவேளை பிஜேபி ஆட்சி அமைச்சால் கூட அது கூட்டணி அரசாங்கமாக தான் இருக்கும். ஸோ அப்போ அவங்க வந்து கூட்டணி அரசாங்கங்கிறப்ப மற்ற கட்சிகள் சொல்கிறத அவங்க கேட்டு தான் அரசாங்கம் நடத்தணும், இஷ்டத்துக்கு அவங்க பண்ண முடியாது. இதில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, கோயமுத்தூரில் Annamalai படுதோல்வி, அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதே மாதிரி ரோஹிணி தேட்டரு வினோஜ் பி செல்வம் அவர் படுதோல்வி. அதே மாதிரி இந்த மாதிரி உலகநாயகன் நம்மவர் Kamalhaasan உக்கு எதிராக எவன்லாம் பேசினானோ அதெல்லாம் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக வந்து இதில் வந்து அமேதி தொகுதியில் பார்த்தோம் அப்படின்னா, அமேதி தொகுதியில் Smriti irani படுதோல்வி. ஸோ இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா Smriti irani கடந்த 2-3 வருஷங்களுக்கு முன்னாடி அந்த இவரோட ஆர்னோபோட சேர்ந்துக்கிட்டு ஒரு செட்டப்பு விவாதம்னு ஒன்று பண்ணி, ஸோ அதில் வந்து உலகநாயகன் நம்மவர் Kamalhaasan ஓட ஒரு விவாதம் வச்சாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சு அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணாங்க. இப்போ அவங்க அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க, படுதோல்வி. ஸோ இப்போ என்டிஏ, அதாவது பிஜேபி தலைமையிலான என்டிஏ வந்து 292 தொகுதிகளில் லீடிங்கில் இருக்காங்க. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி 233. இதில் வந்து பிஜேபி மட்டுமே 236 தொகுதிகளில் லீடிங்கில் இருக்காங்க. காங்கிரஸ் 100 தொகுதியில் இருக்குது. அந்த கூட்டணியெல்லாம் சேர்ந்து 233. இப்போ உள்ள நிலைமையில ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு பிஜேபிக்கு தான் இருக்குது. அதாவது பிஜேபி கூட்டணியாக ஆட்சி அமைக்கும், தனி பெரும்பான்மை இல்லை. Nitish kumar Chandrababu naidu வோட உதவியோட அவங்க ஆட்சி அமைப்பாங்க. அவங்க ஏற்கனவே நார்த் இந்தியாவில் இருந்த அந்த சப்போர்ட் படு பயங்கரமாக குறைஞ்சு போய் அவங்க வந்து பல மாநிலங்கள், ராஜஸ்தானாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேஷாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலாக இருக்கட்டும், அந்த மாதிரி பல மாநிலங்களில் அவங்க ஏற்கனவே வாங்கின சீட்டெல்லாம் குறைஞ்சு போய் இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. பட் அவங்க அந்த குறைஞ்சதுக்கு ஈக்குவலாக அவங்களுக்கு வந்து Chandrababu naidu ஆந்திராவில் மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒடிசாவில் மிகப்பெரிய வெற்றி கிடச்சிருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பலமாக அமைஞ்சதுனால அவங்க 292 வந்திருக்காங்க. ஸோ அவங்க ஆட்சி அமைப்பதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடியே கூட்டணி வந்து அவங்க Chandrababu naidu வோடையும் Nitish kumar ஓடையும் வச்சுருந்தாங்க. பீகாரில் Nitish kumar, ஆந்திராவில் வந்து Chandrababu naidu. ஸோ கூட்டணி ஏற்கனவே இருந்ததுனால அதாவது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியை தான் பிரசிடென்ட் கூப்பிடுவாங்க ஆட்சி அமைக்க. தனியாக வந்து யார் அதிக சீட்டு வாங்கியிருக்காங்களோ அப்படி இருக்கிறப்ப அது பிஜேபிக்கு அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படியே அமைந்தாலும் அது கூட்டணி சர்க்காராக இருக்கிறதுனால ஜனநாயகத்துக்கு நல்லது அப்படின்னு தான் எல்லா அரசியல் ஆர்வலர்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நினைச்சதெல்லாம் இஷ்டத்துக்கு பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த. நடிகர் prabhas அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்களோடு Kalki 2898 AD படத்தில் நடிக்கிறாரு. ஸோ அதில் வந்து அவர் Kamalhaasan அப்படிங்கிறவர் வந்து அவருக்கு பெரிய ஒரு ரோல் மாடல். அவரோட ஒரு படத்தில் நடிக்கிறோம், அதுலேயும் amitabh bacchan, கமல் மாதிரியான மாபெரும் ஜாம்பவான்களை இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் கமலை வந்து வில்லனாக நடிக்க வச்சிருக்காங்கங்கிறது அவர் தனக்கு பெரிய கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதல் நாள் சந்தித்ததை நினைவு கூர்ந்திருக்காரு. அவர் வந்து முதல் நாள் ஷூட்டிங்கில் வந்து உலகநாயகன் அவர்களை சந்தித்து அவருக்கு வந்து மரியாதை நிமித்தமாக சந்தித்து, சார் உங்களை ஜஸ்ட்டு நான் பார்க்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கை குலுக்கி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்காரு. ஸோ அதை வந்து மறக்க முடியாத ஒரு சந்திப்பு. அதே மாதிரி அமிதாப் பச்சனையும் அதே நாளில் மீட் பண்ணேன், அவர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது ரெண்டுமே என்னால் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்ஸ் அப்படின்னு prabhas சொல்லியிருக்காரு. நடிகர் mohan, mic mohan, அதாவது கோகிலா mohan தான் அவருடைய பேர். ஏன்னா மொதல் படம் கோகிலா, கோகிலா படத்தில் உலகநாயகன் Kamalhaasan தான் கதாநாயகன், பாலு மகேந்திரா இயக்கிய படம். அந்த படத்தில் மோகனை ஒரு கேரக்டருக்கு நடிக்க வச்சுருந்தாங்க. mohan வந்து அப்போ வந்து ஒரு விபி காரத்துன்னு சொல்லிட்டு இங்கே கர்நாடகாவில் ஒரு பெரிய ஒரு ட்ராமா ட்ரூப் வச்சுருந்தார். அந்த ட்ரூப்பில் வந்து அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ இந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிது. கிடைச்ச உடனே அவர் நடித்தார். முதல் 3 நாள் நடித்தார். அப்புறம் முதல் ஷெட்யூல் 3 நாள் நடிச்சுட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அந்த படத்துக்கு போயிட்டாரு. செகண்ட் ஷெட்யூலு பாலு மகேந்திரா, கமல் சார்லாம் இங்கே வந்திருக்காங்க கர்நாடகாவில். இவரை தேடுறாங்க, ஆளை காணவே காணும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க அப்பா ஏதோ ஷூட்டிங்கு போயிட்டான்ன உடனே அவங்க கடுப்பாயிட்டாங்க, என்னடா நம்ம படத்துக்கு வராமல் ஷூட்டிங் போயிட்டான் அப்படின்ட்டு. இவர் பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து மைசூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட்டில் வந்து ஷூட்டிங் நடக்குது. அங்கெல்லாம் ஃபோனு கீனு எதுவும் இல்லை. இவர் 3 நாள் டெலகிராம்லாம் கொடுக்குறாங்க. 3 நாள் கழித்து வராரு. 3 நாள் கழித்து வந்தால் பாலு மகேந்திரா கொலை வெறியில் இருக்கார்.
ஏன்னா கமலோட கால் ஷீட் கிடைக்கிறது கஷ்டம். mohan இல்லாத காட்சியெல்லாம் எடுத்திருக்காங்க. அதாவது உலகநாயகன் லெஜெண்டரி Kamalhaasan, ரோஜா ரமணி, ஷோபா இவங்கெல்லாம் வச்சு எடுத்திருக்காரு. இவர் இல்லாத காட்சிகள் எடுத்திருக்காரு. இவர் வந்த உடனே பாலுமகேந்திரா பயங்கர கோவம், எங்கே போன ஏது என்னன்னு பயங்கரமாக போட்டு வறுத்து எடுத்துட்டாராம். அப்போ வந்து கமல் கொஞ்சம் கூட கோவமோ எதுவுமே இல்லையாம். மோகனை கூப்பிட்டாராம். mohan இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். நீங்கள் வந்து கால் ஷீட்லாம் நோட் பண்ணி வைக்கிற வழக்கம் உண்டான்னு கேட்டாராம். இல்லை சார், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் 3 நாள் தான் நடித்தேன் இந்த படத்தில், என்னன்னு எனக்கு தெரியாதுன்னொடனே, நீங்கள் தான் கால் ஷீட் கேட்கணும், எப்பப்பெல்லாம் ஷூட்டிங் இருக்குது எனக்குன்னு நீங்கள் கேட்டு ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கணும், அந்த டேட்டுக்கு கரெக்டாக போயிடணும் அப்படின்னு கமல் சார் சொன்னாராம் பொறுமையாக. அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் டைரியில் நோட் பண்ண ஆரம்பிச்சாராம். அதுக்கப்புறம் அவர் எந்த ஷூட்டிங்க்குமே ஒரு நாள் கூட மிஸ் ஆனதில்லை, எப்பொழுதுமே அரை மணி நேரம் கூட லேட் ஆனது இல்லையா. அன்னைக்கு வந்து உலகநாயகன் Kamalhaasan கற்றுக் கொடுத்தது இன்னி வரையும் நான் மறக்கலை அப்படின்னு சொல்லி Kamalhaasan அவர்கள் அந்த இடத்துல வந்து அவர் அவ்வளோ பெரிய நடிகர், அவ்வளோ பிஸியான ஆக்டர், அவர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அதை வந்து ரொம்ப ஹாப்பியாக அதை வந்து இப்போ சமீபத்தில் அவருடைய ஹரா படம் ஜூன் 7 வரப்போகுது, அதுக்காக பேட்டி கொடுத்துருக்காரு. ஜூன் 7ஆம் தேதி அப்படின்னோடனே இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. உலகநாயகன் Kamalhaasan shankar இயக்கத்தில் AR Rahman இசையில் நடித்த இந்தியன் பார்ட் 1 ரிலீஸ் ஆக போகுது. இது 1996 மே 9ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலாக 1996 ஏப்ரல் 14 ரிலீஸ் ஆகணும். எலெக்ஷன் காரணமாக மே 9 ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் சாதனை செஞ்ச படம். அந்த படம் இப்போ உள்ள தலைமுறையினர்லாம் பார்த்துட்டு அவங்க indian2 ஜூலை 12 பார்த்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அதற்கான வேலையை தமிழகம் முழுவதும் நம்ம AM Ratnam release பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காரு. அதை சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி Tamilnadu ஃபுல்லாக பண்ணுறாங்க. வேர்ல்டு வைடு ஐங்கரன் இன்டர்நேஷ்னல் பண்ணுறாங்க. ஸோ இது உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகும் indian2. ஸோ ஜூன் 7 இந்தியன் தாத்தாவை நம்ம பார்க்கலாம்.